الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புக்கினிய எனதருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபையினால உம்முல் கஸ்வா என்று அழைக்கப்படக்கூடிய அல்லது போர்களின் தாய் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பத்ர் போர் நடந்த ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலேயே முஸ்லீமாக இருக்கக்கூடிய நமக்கு உணர்வு ரீதியாக கலந்த நம்மளுடைய உள்ளத்தில் நிறைந்த ஒரு போர் தான் இது. ஏன்னா அந்த போர் தான் ஃபுர்கான், யானி நன்மையும் தீமையையும் பிரித்தறியக்கூடிய ஒரு போராக அமைஞ்சிச்சு. அன்புக்கினியவர்களே, இந்த போரில் நிறைய படிப்பினைகள் இருக்குது. குறிப்பாக சில விஷயங்களை மட்டும் நினைவூட்டலுக்காக நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது என்னன்னு சொன்னால், குவான்டிட்டி டசன்ட் மேட்டர், குவாலிட்டி தான் விஷயம். அதை வந்து ப்ரூவ் பண்ண இடம்தான் இந்த பத்ர் போர் நடந்த இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 313 சஹாபாக்கள் தான் இருந்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட முஸ்லீம்கள் எல்லோரையுமே அழிக்க வேண்டும் என்பதற்காக பிளான் பண்ணி இந்த ஏரியாவுக்கு வந்து முஸ்லீம்களை கொன்றொழிப்பதற்காக வந்த அந்த எதிரிகளுடைய படை பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு மேலே, கிட்டத்தட்ட 1000 பேர். அதுவும் வந்து ஃபுல் எக்யூப்டட், எல்லா விதமான ஆயுதங்களையும் அவங்க வச்சுருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இரண்டே இரண்டு குதிரை, 70 ஒட்டகம் மட்டும்தான் இருந்துருச்சு. ஆயுதம் பெருசாக இல்லை. அப்போ இப்படியான ஒரு சூழலில் ஒரு மனிதன் பார்க்கும் பொழுது, சரி ஓகே, 313 வெர்சஸ் 1000 அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக 1000 தான் ஜெயிக்கும். ஏன்னா அதுதான் குவான்டிட்டியில் பெருசு. ஆனால் அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லும்போது சொல்கிறான், வலக்கத் நஸ்ரக்குமுல்லாஹு பிபத்ர், நிச்சயமாக பத்ரில் உங்களுக்கு அல்லாஹ் தெளிவான வெற்றியை கொடுத்தான். அப்புறம் அன்துமுல் அதில்லா, யானி நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். எண்ணிக்கையில் கூடவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வெற்றி தரக்கூடியவன். அப்போ எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறனால வெற்றி கிடையாது, நமக்கு தோல்வி தான் அப்படிலாம் கிடையாது. பண்பானவர்களை, நம்ம செய்யக்கூடிய அமல் எவ்வளவு குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பத்ர் களத்தில் நிறைய அது படிப்பினைகள் நமக்கு வந்து இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக தியாகம் செய்தால் நிச்சயமாக வெற்றி இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு வாழ்க்கை முறையை தந்திருக்கிறான். அந்த வாழ்க்கை முறையை எல்லா சூழலிலும் நாம் பின்பற்றணும்னு வச்சுங்களேன், நிச்சயமாக வெற்றி இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலையும் கண்ணியப்படுத்துவான், மறுமையிலையும் கண்ணியப்படுத்துவான். அதற்கான சாட்சி தான் இந்த இடமெல்லாம். இன்னைக்கு சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்யக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த இதே இடத்துல இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த போரில் நாங்கள் தோத்துட்டோம்னு சொன்னால் உன்னை வணங்குவதற்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். உணர்வு ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் சஹாபாக்களுடைய தியாகமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆவும் இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய வெற்றியை கொண்டு வந்து தந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
பண்பானவர்களே, இந்த பத்ரின் வழியாக நம்ம பெறக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை என்னென்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆபத்து நமக்கு வந்தாலும் சரி, உலகமே நமக்கு எதிராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்குவதிலிருந்து நாம் ஒரு அடி கூட நாங்கள் பின்னாடி வர மாட்டோம். அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபஅபுதுல்லாஹ் ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு மரணம் வரும் வரை என்னை நீங்கள் கட்டுப்படக்கூடிய நல்லடியார்களாக இருங்க. நிச்சயமாக வெற்றி உண்டு, நிச்சயமாக கண்ணியம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்தில் அல்லாஹ் தரான். வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினாக இருந்தால் மட்டும் போதுமானது, நல்ல முஸ்லீமாக இருந்தால் மட்டும் போதுமானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிகாட்டுதலை நம்மளுடைய வாழ்க்கையில தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் சமூகமாகவும் நாம் நிச்சயமாக நம்ம செய்தோம் என்றால், அதை நாம் பின்பற்றினோம் என்றால் உண்மையிலே பெரிய வெற்றி நமக்கு இருக்குது. அது இல்லாத வேற ஒரு வழியை இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் தேர்ந்தெடுத்திருக்குது, மாற்றவர்களுடைய வழியை தேர்ந்தெடுத்திருக்குது. இஸ்லாம் நமக்கு தரக்கூடிய இஸ்ஸத்தை விட்டு விட்டு மனிதர்கள் கொடுக்கக்கூடிய இஸ்ஸத்தை இன்னைக்கு நாம விரும்புகிறோம். அதனால தான் உண்மையிலே நம்மளுடைய சமூகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை நம்மளால் பார்க்க முடியுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் நாம் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டும் வணங்க வேண்டும். அல்லாஹ்க்கு மட்டும் கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் கிட்ட மட்டும் உதவி தேடணும். நிச்சயமாக அல்லாஹ் பத்ரில் எப்படி அந்த சிறிய கூட்டத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி கொடுத்தானோ, அது போலவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமூகத்துக்கு மிகப்பெரும் வெற்றியை எல்லா துறைகளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். ஆகிரத்திலும் மிகப்பெரிய வெற்றியை தருவான். அதனால இது ஒரு படிப்பினையாக நானும் நீங்களும் எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.